சற்று முன்பு டூ ஜி ஊழல் வழக்கில் கனிமொழி சிறைக்கு செல்கிறாரா, உடன் ஆ ராசாவும் செல்கிறாரா? இதுதான் வந்து இன்றைய தலையங்கம். ஓகேங்களா? என்ன ப்ரோ சொல்ற, இப்படி பொசுக்குன்னு சொல்றீங்களே, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, டூ ஜியுடைய ஊழல் வழக்கில் கனிமொழி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் தொடர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டூ ஜியுடைய ஊழல் வழக்கில் கனிமொழி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே சிறைக்கு சென்று வந்தவர் தாண்டா மூதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில டூ ஜியுடைய அடுத்தடுத்த ஊழல்கள் விஸ் விஸ்வரூபம் அடைகிறது. ஓகேங்களா? மோடி உடைய அரசாங்கம் இருக்கின்ற வரையில இந்த டூ ஜி விவகாரம் அவ்வளவு எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து விடாது, மறைந்து விடாது அப்படின்னே வந்து உறுதியா வந்து நம்ம சொல்லலாம் நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னா, டூ ஜியுடைய கேஸ் அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல் கேஸ். ஆ ராசா அவர்களாக இருந்தாலும் சரி, அக்கா கனிமொழியாக இருந்தாலும் சரி, இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகளில் மிக மிக முக்கியமான நபர்களாக சேர்க்கக்கூடிய நபர்களாகத்தான் இருக்கிறார்கள் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே டூ ஜியுடைய வழக்கு அப்படின்றது நிச்சயமாக ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்கக்கூடும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே டூ ஜியுடைய ஊழலின் காரணமா கனிமொழி விரைவில் சிறைக்கு செல்ல போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான செய்திகள் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் இங்க நம்ம ஒரு அடிக்கோடிட வேண்டிய விஷயமா பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ டூ ஜியுடைய கேஸ் இஷ்யூஸ் அந்த அளவிற்கு ரொம்ப வைரல் தானா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, எஸ், டூ ஜியுடைய விவகாரம் மிக மிக முக்கியமான ஒரு விவகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி இதன் காரணமாக சிறைக்கு கூட செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு வலுவான ஒரு கேஸாகவே இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு அரங்கேற சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா?